விஹிலு, விஹிலுன்னு சொன்னா பகுடி என்று அர்த்தம். விஹிலுன்னு என்ன அர்த்தம்? பகுடி என்று அர்த்தம். විහිළු කරනවා பகுடி பண்றார். එයා මාත් එක්ක විහිළු කරනවා. එයා அவர், மா எக்க என்னுடன், එයා மா එක්ක அவர் என்னுடன், மான்னு சொன்னா நான், எக்கண்டா உடன் அர்த்தம். එයා மா එක්ක அவர் என்னுடன், විහිළු කරනවා விளையாடுகிறார், அதாவது பகுடி பண்றார்னு அர்த்தம். එයා மா එක්ක විහිළු කරනවා அவர் என்னோட பகுடி பண்றார். එයා මට විහිළු කරා, මට විහිළු කਰਾன்னு சொன்னா என்னை கிண்டல் செய்தார், எனக்கு அவர் பகுடி செய்தார், எனக்கு அவர் கிண்டல் செய்தார் அர்த்தம். එයා විහිළු කරලා அவர் கேலி செய்துட்டு, கேலி செய்து கேலி செய்துட்டு විහිළු කරලා அன்னு வந்திருக்குது. විහිළු කරලා අහු වෙන්න එපා, கேலி செய்து அகப்பட வேண்டாம். අහු වෙනවාன்னு சொன்னா அகப்படுறது. අහු වෙන්න அகப்பட, அகப்படுவதற்கு அகப்படுங்கள். இந்த இன்ன வந்தால் செய்ய, செய்வதற்கு செய்யுங்கள், பார்க்க பார்ப்பதற்கு பாருங்கள், குடிக்க குடிப்பதற்கு குடியுங்கள். இந்த மாதிரி இந்த இன்ன மாத்தும் விளங்கிட்டு தானே. எந்த ஒரு வினை சொல்லையும் இந்த நவாவுக்கு பதிலாக இன்ன போட்டால் இந்த மாதிரி மாத்தும்ன்றதுனால நினைவு வச்சுக்கொள்ளுங்க. அப்ப විහිළු කරලාன்னு சொன்னா என்னது? பகுடி பண்ணி. විහිළු කරලා අහු වෙන්න එපා, கேலி செய்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். அப்ப විහිළු කරන්නன்னு சொன்னா பகுடி செய்யுங்கள், செய்யுங்கள் ஒரு அர்த்தம் இருக்குது தானே. කරන්නன்னு சொன்னா செய்யுங்கள் ஒரு அர்த்தம் இருக்குது. அப்ப විහිළු කරන්න பகுடி செய்யுங்கள். இப்ப நேன்ற ஒன்றை சேர்த்தால் இங்க பாருங்க, நேன்ற ஒன்றை சேர்த்துக் கொள்றோம் சரியா? நே நேன்னு சொன்னா இல்லைன்னு அர்த்தம். அப்ப විහිළු කරන්න ඕනේ නෑ. විහිළු කරන්න விளையாட ஓன தேவை. විහිළු කරන්න ඕන விளையாட தேவை அல்லது விளையாட வேணும். විහිළු කරන්න ඕනේ නෑ விளையாட தேவையில்லை.
இயற்கையான சுவை நிறைந்த உணவுப் பொருட்களை நீங்கள் இன்னும் தேடிக்கொண்டே இருக்கிறீர்களா? அப்படியென்றால் நிந்த ஊரிலிருந்து உற்பத்தியாகும் அக்ஷா ஃபுட் புரொடக்ஷன் மூலம் குரக்கன்மா, அரிசிமா, சிவப்பரிசிமா, வெள்ளை அரிசிமா, மூலிகை மூலம் தயாரிக்கப்படும் சுக்கு காஃபி பொடிகள், காஃபி பொடி, மிளகாய்த்தூள், கறிகளுக்கு பயன்படுத்தப்படும் மிளகாய்த்தூள், பலகார வகைகள், முறுக்கு, சோவி, நீங்கள் கேட்கும் விதங்களில் பலகார வகைகளை தயாரித்து தருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் சுத்தமாகவும் தரமாகவும் நியாயமான விலையில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கும் இந்த பொருட்கள் தேவை என்றால் இப்பொழுதே தொடர்பு கொள்ளுங்கள். பூஜ்ஜியம் ஏழு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து ஒன்று ஏழு.